அல்லது என் ரசூலை உதவி செய்வதிலேயோ அல்லது அழகிய கடன் தருவதிலேயோ ஏதாவது ஒரு போர்ஷனை நீங்கள் செய்யாமல், நான் செய்ய மாட்டேன்னு சொன்னாலோ, அல்ல அதை பற்றி எனக்கு நாலேஜ் இல்லைன்னு சொன்னாலோ, நாங்கள் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணோம் எங்களுக்கு அதை பற்றி நாலேஜே கெயின் இல்லை அப்படின்னு சொன்னாலோ, நிச்சயமாக அவர் சவாஉ சபீலை விட்டு வழி தவறியவர் ஆவார். சிராத்துல் முஸ்தகீம் இருக்குல்ல, அதுவும் இதுவும் ஒன்று தான். அப்போ அங்கேருந்து நீ என்ன பண்ணிட்ட, டீவியேஷன் எடுத்துட்டேன்னு முடிவு பண்ணிக்கோ. அல்லாஹ் சொல்கிறான். இது 5வது அத்தியாயத்தில் 12வது வசனம். இது 2வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாவுக்காக அழகிய கடன் வழங்குவோர் யார், அதை அவருக்கு அல்லாஹ் பன்மடங்காக பெருக்குகிறான். அல்லாஹ் குறைவாகவும் வழங்குகிறான், தாராளமாகவும் வழங்குகிறான். அல்லாஹ் சொல்கிறான், நான் செல்வத்தை உனக்கு கொடுக்குறேன், சில பேருக்கு கம்மியாக கொடுக்குறேன், சில பேருக்கு ஜாஸ்தியாக கொடுக்குறேன். இது ஏன் கொடுக்குறேன்னு தெரியாமல் கொடுத்துட்ருக்குறேன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? எனக்கு தெரியாதா இது உன் பாக்கெட்டுக்கு போக மீதி எக்ஸ்ட்ரா போகுதுன்னு தெரியாதா? இந்த கொடுத்ததே நான் உன்கிட்ட கொடுத்தது டைரெக்டாக யாருக்கு நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேனோ அவங்ககிட்ட டைரெக்டாக நானே கொடுத்துறேன். அதனால முடியாதா? அந்த ஏழைக்கு வந்து ஒரு சோர்ஸ் பண்ணி ஏதோ ஒரு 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 ஆர்ஃபனு, ஏதோ ஒரு ஒரு தொண்டு நிறுவனத்துக்கு ஒரு ஒரு ஸ்பார்க்காகி ஒரு நோபல் பரிசு ஒருத்தர் உருவாக்கி அந்த ஃபண்டு வந்து ரொட்டேஷன் ஆகி அந்த ஏழைகளுக்கு ஒரு வெல்ஃபேருக்கு போகிற மாதிரி அப்படி ஸ்கீம் பண்ண முடியாதா? அல்லாஹ் நினச்சிருந்தா எல்லாமே பண்ணியிருக்க முடியும். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், நான் தான் தாராளமாக வழங்குறேன், கம்மியாகவும் நான் தான் கொடுத்துட்ருக்கிறேன். அதனால் வந்து நீ வந்து உன்கிட்ட கேட்குறேன்ன உடனே நீ இதை எடுத்துக்காது. அதுவும் இல்லாமல் இது திரும்ப திரும்ப அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்க, அழகான கடனுங்க. கடன்னா கடன் தான், அது என்ன அழகான கடன் அசிங்கமான கடன் ஏதாவது இருக்கா? கடன்னா கடன், கொடுத்த காசு ரிட்டர்ன் வரணும். ஏன் அழகான கடன்? அதுவும் அந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாவுக்கு கடன்கிறான். இது யூதர்கள் கேலியும் பண்ணுறாங்க, அல்லாஹ் நம்மகிட்ட கடன் கேட்குறானா, அத்திமுறை பண்ணுறான், அல்லாஹ் நம்மகிட்ட கடன் கேட்குறானா. அப்போ இந்த இடத்துலையும் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவனிடமே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். மவனுக்கு ஏன்கிட்ட நீ வரணும், ஏன் நான் கொடுத்த காசை நான் கேட்கும்போது அதுவும் கடனாக தான் கேட்டேன், அப்பவும் நீ தரமாட்டேன்னு சொன்னீன்னா என்கிட்ட வரணும்னு மைண்டில் வச்சுக்கோ. இது ஒரு பக்கம் அல்லாஹ் இது சொல்கிறான். இது மறுமை வெற்றி பற்றி அல்லாஹ் சொல்லும்போது இந்த இடத்துல தூதருக்கு உதவி சாதாரண விஷயமா, அதுவும் மிகப்பெரிய விஷயம். அது அல்லாஹ் சொல்கிறான், அந்நாளில் வானத்தை பிளந்து கொண்டு ஒரு மேகம் வெளிப்படும், மேலும் வானவர்கள் கூட்டம் கூட்டமாக இறக்கி வைக்கப்படுவார்கள். அந்நாளில் உண்மையான ஆட்சி அதிகாரம் ரஹ்மானுக்கே, கருணை மிக்க இறைவனுக்கே உரியதாக இருக்கும். மேலும் அது இறை நிராகரிப்பாளர்களுக்கு மிக கடினமான நாளாக இருக்கும். மேலும் அந்நாளில் கொடுமை புரிந்த அந்த மனிதன் கூறுவான், தன்னுடைய கைகளை கடித்தபடி கூறுவான், அந்தோ நான் இந்த இறை தூதருக்கு துணை புரிந்திருக்க கூடாதா, இவருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்க கூடாதா. இந்த இடத்துல அவன் பேசுகிறவன் பாருங்க, இந்த மனிதருக்கு நான் உதவி பண்ணியிருக்க கூடாதான்னா சரி இவன் காஃபிர் பேசுகிறாங்களா, இறை தூதர்னு இவனே விட்னஸ் சொல்கிறான், இறை தூதராக இருந்தால் இன்னாருக்கு நான் உதவி செய்யாமல் விட்டுட்டேனே. ஏன்னா பார்க்குறான், அவ்வளோ நேரம் பார்க்குறான், விசாரணை நடக்குது, எது குறித்து விசாரிக்கப்படுது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவன் எந்த எழுப்பணும்னு அவன் சொல்லலை, மெயின் கொஸ்டின் எது ரிலேட்டடாக போயிட்டுருக்குது அங்கே? அந்த விசாரணை வந்து குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுது, அதிகமான பேர் காலியாகிறது எதில் காலி ஆகிட்டு இருக்கிறாங்க? இப்போ ரசூலோடைய ஷஃபாத் ஏன் தேவைப்படுது, ஏன் நபி ஷஃபாத் பண்ணணும், புரியுதா? இங்கே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஏன் ஷஃபா, எனக்கும் ரசூலாக்கு என்ன தொடர்பு இருக்குது? நான் வந்தேன் 2025இல், அவர் வந்த 575இல். உதவி பண்ண உதவி பண்ண என்னத்தை பண்ணுறது? ரெண்டு விஷயம் அல்லாஹ் சொல்கிறான். இல்லாத நபிக்கு உதவி, எங்கேயோ இருக்கிற அல்லாஹ்வுக்கு கடன், ரெண்டுமே பாசிபிள் இல்லை இப்போ நம்ம கணக்குப்படி. ஆனால் ரெண்டுமே பாசிபிள் இருக்கு. என்னன்னா வைட் ஓப்பனாக இருக்குது, எவனும் செய்யாமல் இருக்கிறோம். இதெல்லாம் அவன் சொல்கிறான், ஐயோ எனது துர்பாக்கியமே, நான் இன்ன மனிதனை நண்பனாக்காமல் இருந்துடக்கூடாது. கூட ஒரு செட்டு சேர்ந்தேன் நாதாரிப்பாய எல்லாம் குழப்பி விட்டான். என் ஃப்ரெண்டு இந்த கேங்கு தான் என்னை நாசமாக்கிச்சு. நான் அவனுடைய வழிகேட்டுக்கு பலியாகி விட்டேன். என்னிடம் வந்த அறிவுரை ஏற்காமல் இருந்து விட்டேன். அறிவுரை வந்திருக்கு, இப்படி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது நபிக்கு உதவி செய்கிறது, இப்படி ஒரு கடன் இருக்குது அல்லாவுக்கு கடன் தர்றது, எல்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பல்ட்டி அடிச்சிருக்கிறாங்க. மேலும் இறை தூதர் கூறுவார், ரசூலா சொல்கிறாங்க, என் இறைவா, என் சமூகத்தை சார்ந்த மக்கள் இந்த குரானை நகைப்புக்குரியதாக ஆக்கி கொண்டார்கள். ரமலான் மாதம் வந்துச்சு, ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சானுங்க, குரானுடைய மாதம் குரானுடைய மாதம், ரமலான் ஏன் சிறந்தது தெரியுமா அப்படின்னு இவங்க பேசினாலே காண்டாகும். அது தெரியுதா, நீ ஏன் பேசுகிற ரமலானை பற்றி? அதான் பிரச்சனை இப்போ. ரமலான் அதே மௌலானா மோதி தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து பிலாலை பேசுகிறீங்க, அம்மார் பின் யாசிரை பேசுகிறீங்க, திடீர்னு சேகுவாராங்கிறீங்க, திடீர்னு பிடல் காஸ்ட்ரோங்கிறீங்க. ஒன்று இந்த குரூப்பை எடுத்துக்கிட்டு இந்த குரூப் எங்களுக்கு விட்டு வச்சுறீங்க, இது எங்கள் ஹீரோஸு நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி நாங்கள் இவங்களை காமிச்சு பிரச்சாரம் பண்ணுறோம், இவங்களை காமிச்சு நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறீங்க. நீங்கள்லாம் முஸ்லீம்னா நாங்கள் அதாவது இவங்கெல்லாம் முஸ்லீம் கிடையாது. குரான் சொல்லப்படி குரானை வச்சு பார்க்கும்போது அவங்க முஸ்லீம்னா நீங்கள் முஸ்லீம் இல்லை, நீங்கள் முஸ்லீம்னா அவங்க முஸ்லீம் இல்லை. ஏன் எங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க? இப்போ என்ன கேட்டால் என்னங்கிறீங்க, அப்போ நாங்கள் முஸ்லீம் இல்லையா, எங்களுக்கு என்ன பேருன்னு கேட்குறீங்க. அதுக்கு நான் எதுக்கு உங்களுக்கு பேர் வைக்கணும்? உங்கள் பேர் என்ன நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லணும். ஏன்னா குரான் சொல்கிறபடி உங்கள் பேர் ஃபிட் ஆக மாட்டேங்குது. அதனால் வந்து நான் எந்த பேரையும் சொல்ல மாட்டேன், நீங்கள் யாருன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற. அதுதான் இங்கே என்னுடைய இந்த சமுதாயத்தினர் இந்த குரானை என்ன பண்ணிட்டாங்க, காமெடி பண்ணிட்டு இருக்காங்க, இதை வச்சுட்டு கிண்டல் பண்ணிட்டுருக்காங்க. குரானை வச்சு எப்படி வந்து கேலி பண்ணிட்டுருக்காங்க. ரமலான் ஆச்சுன்னா குரானை மதிக்கிறோம் மதிக்கிறோங்கிறாங்க. அந்த அதனுடைய மதிப்பு என்ன? அதுதான் அல்லாமா இக்பால் சொல்கிறார், ஓ மோசஸ் தே ஜமானே மே முசல்மான் ஹோக்கர் தும் ஹார் ஹுவே தாரிக்கே குரான் ஹோக்கர். இன்றைக்கி இழிவு மேலே இழிவு, என்ன நல்லது செஞ்சாலும் இன்றைக்கி நமக்கு ஏதாவது நல்ல பேர் இருக்கா? கிடையவே கிடையாது. காரி துப்பி வாங்கிட்டே இருக்கும். இது 25வது அத்தியாயத்தில் 25லேருந்து 31 வரைக்கும் அல்லாஹ் சொல்கிறான். இவ்வாறே நாம் குற்றவாளிகளை இறை தூதர் ஒவ்வொருவருக்கும் பகைவர்களாக ஆக்கியிருக்கோங்க. இப்படி தான் குற்றவாளிகள்னு ஆக்குவேன். மேலும் வழிகாட்டுவதற்கும் உதவி புரிவதற்கும் உங்கள் இறைவனே உங்களுக்கு போதும். அல்லாஹ் மேலே தவக்குல் வச்சு கரெக்டாக குரானை படித்தோம் அப்படின்னா, நம்ம முயற்சி சரியாக பண்ணோம்னா கண்டிப்பாக அல்லாஹ் நேர் வழி காமிப்பான். அது வந்து குழப்பமே தராது. அது வந்து இவர் இந்த ஆலிமுடைய அந்த ஆலிமுடைய இதில் சின்சியாரிட்டி மட்டும் இருந்தால் போதும். அல்லாஹ் மேலே தவக்குல் மட்டும் கரெக்டாக ஒழுங்கான தவக்குலாக இருந்தால் போதும். குரானை சீரியஸாக படித்தா போதும், குரானு கண்டிப்பாக நேர்வழி காட்டும். அடுத்து அல்லாஹ் இது ஒரு சினாரியோ. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 9வது அத்தியாயத்தில் 114 அல்லாஹ் சொல்கிறான், நம்பிக்கை கொண்டோரிடமிருந்து அவர்களின் உயிர்களையும் செல்வங்களையும் சொர்க்கத்திற்கு பகரமாக அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். இது வாங்கியாச்சு, பிஸ்னஸ் முடிஞ்சிருச்சு, இவெல்லாம் வாங்கிட்டேன் அப்படிங்கிறான். அவர்கள் அல்லாவின் பாதையில் பாடுபடுகின்றனர். அவர்கள் போர்க்களத்தில் எதிரிகளை கொல்கின்றனர், எதிரிகளால் கொல்லவும் படுகின்றனர். போர்க்களத்தில் போர்னு நடந்தால் அப்படி நடக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஜென்ரல் வேலை என்ன இருக்குது, அல்லாவுடைய பாதையில் பாடுபடுறாங்க. இது தௌராத்திலும் இஞ்சிலிலும் குரானிலும் அவன் தன் மீது கடமையாக்கி கொண்ட வாக்குறுதி. அல்லாஹ் வந்து கொடுத்த யூனிவர்சல் வாக்குறுதி இது. அல்லாவை விட வாக்குறுதியை நிறைவேற்றுபவன் யார்? நான் அதெல்லாம் மீற மாட்டேன், ஆனால் நீங்கள் மீறக்கூடாது. வாக்குறுதிங்கிறது ரெண்டு பக்கம், வெறும் அமெரிக்காவும் போட்டுக்காது, வெறும் இந்தியாவும் போட்டுக்காது. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டால் தான் அது ஒரு அக்ரிமெண்ட்டு. இந்த பக்கமும் இருக்கணும், அந்த பக்கமும் இருக்கணும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒப்பந்தம் செய்த இந்த வியாபாரத்தில் மகிழ்ச்சி அடையுங்கள். இந்த டீலிங் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. என்ன, உங்களுடைய செல்வங்களை வாங்கிட்டேன் நான், சொர்க்கத்துக்கு பகரமாக வாங்கிட்டேங்கிறான். அப்போ டோட்டல் செல்வங்களும் எனக்கு சொந்தம், எல்லாம் கிளைம் பண்ணுறான். இதுவே மகத்தான வெற்றி, இதுக்கு நீங்கள் சந்தோஷமும் படுங்கிறான். அப்போ இது கான்டெக்ஸ்ட் என்ன, இந்த 9வது அத்தியாயம் 111 பேசுகிறது எங்கே பேசுது? தபுக்கில் பேசுது. இதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். அது தபுக்கில் என்ன நடந்துச்சு, எந்த இடத்துல அல்லாஹ் இதை பேசுகிறான், அந்த செல்வங்கள் எப்படி விலைக்கு வாங்கப்பட்டது. அப்போ அந்த விற்றவங்க நேரில் சில சில கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அல்லாவுடைய கஸ்டமர்ஸ். இந்த ப்ராடக்டை வந்து விற்று சேல் பண்ணி சொர்க்கத்தை வாங்கினவங்களாம் இருக்காங்க. அதில் இந்த பிஸ்னஸ் சொல்லும்போது லைவில் இந்த பிஸ்னஸ் நடக்கும்போது சில பையர்ஸ் வந்து அப்போவே எக்ஸாம்பிள் அப்போவே வாங்கிட்டாங்க, அந்த ஆன் the spot வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து உண்மையிலே சொர்க்கத்துடைய டிக்கெட் கையில் வச்சுட்டு இருந்த ஒரு கும்பல் அங்கே இருந்துச்சு. இப்போ அவங்கள பற்றியும் அறிமுகப்படுத்துவோம். நல்லா சொல்கிறேன், இன்னொரு கண்டிஷன் சொல்கிறேன். இப்போ மறுமை வெற்றி அழகிய கடன் ரெண்டுமே இணைச்சு சொன்னேன் நான். நல்லா சொல்கிறேன், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, துன்புறுத்தும் வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வியாபாரத்தை உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டும். கபர்ல அசாப் இருக்குது, நரகத்தில் மறுமையில் அசாப் இருக்குது. அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வியாபாரம் இருக்குது. அந்த பிஸ்னஸ் டீலிங் பேசுவோமா, ஒரு டீல் பேசிக்குவோமா உங்களுக்கு எனக்கு மத்தியில்? எல்லாம் சொல்கிறான், அல்லாவின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள்.
மேலும் அல்லாவின் வழியில் உங்கள் பொருள்களாலும் உயிர்களாலும் பாடுபடுங்கள். அதாவது பொருள் உயிர் மட்டும், அதாவது வெறும் உடல் மட்டும் பத்தாது, பொருளாதாரமும் தேவைப்படுது. அல்லாஹ் சொல்கிறான், பொருளும் தேவை, உடல் உழைப்பும் தேவை, ரெண்டுமே இருக்கணும். நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்ததாகும். இதுதான் அந்த வேதனையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு விஷயம். மற்றபடி மற்ற வாக்குறுதிகள்லாம் இருக்கு பாருங்க, அது எல்லாமே இந்த இந்த அந்த கஸ்டமர் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கடைக்குள்ளே வரணும், அதுக்கப்புறம் அவர் போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அவர் அலோவ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் உங்களை வந்து மற்ற இதெல்லாம் டீல் கிடைக்கும். சில இப்போ ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் போனீங்கன்னா, நீங்கள் நினச்சாலாம் போயிட்டு அமேசானில் ஷாப் பண்ணுற மாதிரிலாம் ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் வாங்கிட முடியாது. அதுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் என்னமோ ஒரு அக்கௌண்ட் இருக்குது, அது ஒன்று வாங்கணும். அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணுன்னா அதுக்கு வேறு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. முதல்ல உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கணும். அதில் எக்ஸ்போர்ட் நீங்கள் போய்ட்டு எடுத்தோன்னே வித்துற முடியுமா? அமெரிக்காவுக்கு ஒரு பொருள் அனுப்பி காசு போட்டுற முடியுமா? வந்துருமா அக்கௌண்ட்டில் பணம்? வராது. அது மாதிரி எல்லாம் சொல்கிறான், சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்துலேருந்து வெளியே போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே மெம்பர்ஷிப்பில் ஒரு அக்ரிமெண்ட் முதல்ல சைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த மெம்பர்ஷிப்பில் வந்து நீங்கள் ப்ராடக்ட் என்ன, அதுக்கு வேல்யூ என்ன, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான். மறுபடியும் வாக்குறுதி. இது சொன்னதுக்கப்புறம் தான் இங்கே சொல்கிறான். இதுக்கு முன்னாடியும் சும்மா வெறும் வந்து அல்லாஹ் வந்து நீங்கள் அளவற்ற அருளாளனா பார்ப்பீங்க, வானத்தில் டெய்லி வந்து ரெண்டு கைகளை விரிச்சிட்டு பாவம் செஞ்சவங்களா வாங்கடா மன்னிக்கிறேன், வாங்கடா மன்னிக்கிறேன்னு அல்லாஹ் கூப்பிட்டுட்டே இருக்கான். என்ன அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டவன்னா, எவ்வளோ பெரிய அநியாயக்காரர்களையும் அல்லாஹ் வந்து மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் அவனுடைய வேலை. எவ்வளோ அநியாயம் நடந்தாலும் பரவாயில்ல, அவனை நம்புனா மட்டும் போதும். எப்படி உலகத்தில் எவ்வளோ அநியாயம், எவ்வளோ சுலுமு, என்ன கருமத்தை வேணாலும் பண்ணிக்கோ, என்ன நம்பிட்டியா டோட்டல் ஹோல்சேல் நீ வந்து மன்னிப்பு உனக்கு ஒன்று கொடுத்தாச்சு. ஏன்னா என்னை வந்து நீ இப்போ புகழ்ந்துட்டே இல்லை, அந்த புகழ்லேயே நீ பண்ண என்ன எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான், மேலும் தோட்டங்களில் உங்களை நுழையச் செய்வான், அதன் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், நிலைத்திருக்கும் சுவனங்களில் மிகச்சிறந்த இல்லங்களையும் உங்களுக்கு வழங்குவான். இதுவே மகத்தான வெற்றியாகும். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான், மேலும் நீங்கள் விரும்பும் இன்னொன்றையும் உங்களுக்கு வழங்குவான். அல்லாவிடமிருந்து கிடைக்கும் உதவியும் அண்மையிலே கிடைக்கவிருக்கும் வெற்றியும் ஆகும். நபிய நம்பிக்கையாளர்களுக்கு இந்த நற்செய்தியை அறிவித்து விடு. இந்த குட் நியூஸ் சொல்லுங்க, அந்த இடத்துல அதை கொண்டாடுங்கிறான், இந்த இடத்துல குட் நியூஸ் சொல்லுங்கிறான். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் விரும்பும் இன்னொன்ற. அல்லாவும் பாருங்க எவ்வளோ சட்டரிக்கலாக அது வச்சிருக்கான். இந்த இடத்துல அது என்ன இன்னொன்று விரும்புறதுன்னு சொல்லிட்டா அப்போ ரசூலா அது இப்போ ஒரு ஆளும் பேசுகிறாரு, ரசூல்லாவுக்கு வந்து கொஞ்சம் கூட பாலிட்டிக்ஸில் வந்து அவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. ரொம்ப கம்பல் பண்ணி இந்த மதீனாவாசிங்கெல்லாம் சேர்ந்து நீங்கள் தான் இந்த பதவி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரசூலா என்ன பண்ணாங்க, சரி 5 நேரம் தொழுது சும்மா தான் இருக்கிறோம், மீதி டைம் வந்து அதை இதையாவது கற்றுக் கொடுப்போம் அந்த மக்களுக்கு. அதை பற்றி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் விரும்பும், நோட் பண்ணி, குரான் பேசுது நான் பேசலை, ரசூல்லா விரும்பும் இன்னொன்று. அப்போ இங்கே இந்த இடத்துல உடனே சஹாபாக்கள் வந்து நாங்கள் எங்கே விரும்பணும், நாங்கள் என்னத்தை ஒன்று விரும்பணும்னு சொல்லுது குரானு, நாங்களாம் ஒன்றுத்தையும் விரும்பலையே, நாங்கள் அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதே, இது என்ன விரும்பும் விரும்பும்லாம் அல்லாஹ் பேசுகிறானே அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அண்மையிலே கெடுக்க இருக்கும் வெற்றியாகும் அப்படின்றான். புரிஞ்சிரும் மறுமையில் யார் பொய் பேசுகிறா யார் உண்மை பேசுகிறா, குரானை படித்தாலே புரிஞ்சிரும். ரசூல்லா என்ன பண்ணாங்க, அது வந்து திணிக்கப்பட்டதா, திணிக்கப்பட்டது யாராவது அவ்வளோ இன்வால்மெண்ட்டோட செய்வாங்களா? நீங்கள் போகிறது ஒரு வழியாக போயிட்டுருக்கிறீங்க, திடீர்னு உங்கள் சொந்தக்காரர் கடை வழியாக போகிறீங்க, அவரு அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வந்துருச்சு, கடையை கொஞ்சம் பார்த்து கொண்டு போயிட்டாரு. நீங்கள் அந்த நேரம் பார்த்து அவருடைய அக்கௌண்ட்ஸ்லாம் ரெட்டு பார்த்து இவருக்கு இவ்வளோ கடன் இருக்கா, மனுஷன் இவ்வளோ பிஸ்னஸ் லாஸில் போயிட்டுருக்கா அப்படின்னு போய் அந்த பிஸ்னஸை தூக்கி பிடிச்சி 13 வருஷம் அதுக்குன்னே ஃபோக்கஸ் பண்ணி என்ன அதை வந்து இந்தியாவுடைய நம்பர் 1 கம்பெனியாக மாற்றுற வரைக்கும் அங்கேயே உட்காந்துட்டு இருப்பீங்களா? எப்படா வருவார், 10 நிமிஷத்தில் வர, எப்பா வர சொல்லுப்பா சீக்கிரம் சார்ஜ் எடுத்துக்க சொல்லி, இதெல்லாம் தேவையில்லாத இம்சியாக இருக்குது. 70 குரானுடைய அறிஞர்கள் கஷ்டப்பட்டு 70 பேரை ரெடி பண்ணி மதரசா மாணவர்கள் வச்சுருந்தேன். அவங்க பாட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க, ஏதோ கிளாஸ் நடத்துகிறேன்னாங்க, மதரசா நடத்துகிறேன்னாங்க. சரின்பானா தேவையில்லாமல் அது பொலிட்டிக்கல் இஷ்யூவாக போய் அது வந்து ரிலீஜியஸ் இஷ்யூலேருந்து போய் அது அரசியல் சப்ஜெக்டாக போய் அது அப்புறம் அது ஒரு பிரச்சனையாகி போச்சு. அப்போ இப்படி வந்து இப்படி இருக்கும்போது இதெல்லாம் இத்தனையும் கேலி கூத்தான்றேன். பார்த்தா தெரியலையா, இது வந்து பை ஆக்சிடென்ட்டு 10 வருஷமாங்க ஸ்டேரிங்கில் உக்காந்துட்டு இருப்பாங்களா? அது சரி, இவங்க தான் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அபூபக்கர் ஒரு 2 வருஷம், இவர் ஒரு 12 வருஷம், அவர் ஒரு 10 வருஷம், வேலையே இல்லையா யாருக்கும் குலஃபாய் ராஷிதீன்களுக்கு? அப்போ அல்லாஹ் அதை சொல்கிறான். அதை சொல்லிட்டு இது ஒரு பக்கம், இந்த 63லேருந்து 61ல் 10 11 12 13. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான் 28:54 அவர்கள் நிலை குலையாமல் இருந்த சொர்க்கத்துக்கு ஒரு கும்பல் போகுது, அதை பற்றி சொல்கிறான். இவங்க ஏன் சொர்க்கத்துக்கு வந்தாங்க தெரியுமா? அவர்கள் நிலை குலையாமல் இருந்ததற்கு பகரமாக ஒரு வேலையில் வந்து நான் இவங்களுக்கு ஈடுபடுத்தினேன், அந்த வேலை அவ்வளோ கடினமாக இருந்துச்சு. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? அதிலேயே இருந்தாங்க, நிலை குலையாமல் இருந்தாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு அதை ஃபேஸ் பண்ணாங்க. அவர்களுடைய கூலி அவர்களுக்கு 2 தடவை வழங்கப்படும், டபுள் கொடுப்பேன் அவங்களுக்கு.